Rahul Gandhi, who else can be India bloc's uh, prime ministerial face? So twenty-six percent votes go to Mamata Banerjee, twenty-four percent to Arvind Kejriwal, twenty-one percent to Akhilesh Yadav and twenty-nine percent to Nitish Kumar. Even Stevens uh, literally quite here. Uh, Nitish Kumar, Mamata Banerjee, Arvind Kejriwal, Akhilesh Yadav.
DMK கூட்டணியான இந்தியா கூட்டணியில் பிரதமர் மோடியினை ராகுல் காந்திக்கு அடுத்ததாக எதிர்த்து நிற்பவர் பற்றிய கருத்து கணிப்பில் திமுக தலைவர் ஸ்டாலினை சேர்க்காமல் ராகுல் காந்தி புறக்கணித்துள்ளார். ஆங்கில ஊடகம் சார்பாக ராகுல் காந்தியை தவிர பிரதமரை யார் எதிர்க்கக்கூடியவர் என்று கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. இதில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் இருபத்தி நான்கு சதவீதமும், மம்தா பானர்ஜி இருபத்தி ஆறு சதவீதமும், நிதிஷ்குமார் இருபத்தி ஒன்பது சதவீதமும், அகிலேஷ் யாதவ் இருபத்தி ஒரு சதவீதமும் பிடித்துள்ளனர். இந்தியா கூட்டணியில் மிகப்பெரிய ஆதரவு கொண்ட கட்சி என பெருமை பேசும் திமுக தலைவர் மு. க. ஸ்டாலின் இப்பட்டியலில் இடம்பெறாததை பலரும் விமர்சித்து வருகின்றனர். பொதுவாக திமுக உடன்பிறப்புகள் மு. க. ஸ்டாலினை பிரதமரை எதிர்க்கும் திறன் கொண்டவர் என்றும், இவர்தான் இந்தியா கூட்டணியில் பிரதமரின் வேட்பாளராக வருவார் என்று மேடைகளில் வசனங்களை கூறி வரும் நிலையில் இந்தியா கூட்டணியாளர்களை ஸ்டாலினை ஓரம்கட்டியுள்ளனர். மேலும் இந்தியா கூட்டணியில் மு. க. ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் எதுவும் அளிக்கவில்லை என்பதும் இதன் மூலம் தெளிவாகியுள்ளது. அண்மையில் டெல்லி சென்று கூட்டணி குறித்த கலந்தாய்வு கூட்டத்திலும் சோனியா காந்தி மு. க. ஸ்டாலினை கண்டுகொள்ளாமல் சென்ற நிகழ்வும் அரங்கேறியிருந்தது.